கோவை ஆசிரம் பள்ளியில் முத்தமிழ் மன்றம் துவக்கம் பள்ளி மாணவர்கள் தமிழின் சிறப்புகளை தெரிந்து கொள்ளும் விதமாக கோவை புதுராசிரம் பள்ளியில் முத்தமிழ் மன்றம் துவங்கப்பட்டது தமிழர் கலை கலாச்சாரம் பண்பாடு வாழ்வியல் முறை என தமிழ் மொழியின் பெருமைகளை குறித்தும் இளம் மாணவர்கள் தெரிந்து கொள்ளும் விதமாக கோவை புதூர் ஆசிரம் வெற்றி பள்ளியில் முத்தமிழ் மன்றம் துவங்கப்பட்டது இதில் பள்ளியின் தாளர் தேவேந்திரன் கும்பமரியாதையுடன் பரிவட்டம் கட்டி தமிழ் மரபுப்படி வரவேற்பு வழங்கப்பட்டது தொடர்ந்து அவர் ஓலைச்சுவடியை வாசித்து முத்தமிழ் மன்றத்தை துவக்கி வைத்தார் இதில் பற இசை முழங்கக்கூடியிருந்த மாணவர்கள் தமிழ் வாழ்கை என முழங்கினர் தொடர்ந்து திருவள்ளுவர் சுப்பிரமணிய பாரதி பாரதிதாசன் அவ்வையார் வள்ளலார் பாரதமாதா முத்தமிழறிஞர் கலைஞர் என வேடமிட்ட மாணவ மாணவிகள் மேடையை அலங்கரித்தனர் இதுகுறித்து பள்ளியின் நிர்வாகி கௌரி உதயேந்திரன் கூறுகையில் தமிழ் மொழி அது சார்ந்த இயல் இசை நாடகம் என இளைய தலைமுறையினருக்கு கொண்டு சேர்க்க தமிழர் கலை கலாச்சாரம் பண்பாடுகளை மாணவர்கள் தெரிந்து கொள்ளும் வகையில் இந்த மன்றம் செயல்பட்டு வரும் எனவும் மேலும் இலக்கிய ஆர்வமுடைய பள்ளி மாணவ மாணவியருக்காக தமிழ் மன்றம் பேச்சு கவிதை முதலிய போட்டிகளை நடத்தவுள்ளதாக தெரிவித்தார் இளம் மாணவர்களிடையே ஒழிந்திருக்கும் தனித்துவத்தையும் தமிழ் ஆர்வத்தையும் வெளிக்கொண்டு வரும் வகையில் இலக்கிய போட்டிகள் சிறப்பு பட்டிமன்றங்களை நடத்த உள்ளதாகவும் அவர் கூறினார் விழாவில் பள்ளியின் செயலாளர் ரவிக்குமார் முதல்வர் சரண்யா வித்யாசுரம் பள்ளி நிர்வாக இயக்குநர் சௌந்தர்யா உள்பட பலர் கலந்து கொண்டனர் வணக்கம் இன்னைக்கு நம்ம ஆசிரம் பள்ளியில் முத்தமிழ் மன்றம் தோக்க விழா இன்றைக்கி நடந்து நடக்கிறதுக்கு அதாவது இன்றைக்கி இருக்கிற சூழ்நிலைகளில் பார்த்திங்கன்னா வந்து தனியார் பள்ளிகளாகட்டும் அரசு பள்ளிகளாகட்டும் அனைத்துமே வந்து வழி கல்வி ஜாஸ்தி ஆகிடுச்சி ஸோ இதனால் வந்து பார்த்திங்கன்னா தமிழ் அப்படின்ற ஒரு விஷயத்தை குழந்தைகள் வெறும் பாட புத்தகங்களாக மட்டும்தான் படிக்கிறாங்களே தவிர அதாவது மார்க்குக்காக மட்டும்தான் படிக்கிறாங்களே தவிர அதை தாண்டி வந்து அவங்களுக்கு தமிழ் தெரிஞ்சுக்கிறதுக்கான எழுத்துக்களையோ இதையோ தெரிஞ்சிக்கிறதுக்கான எந்த வழிமுறையிலும் இல்லாமல் இருக்குது ஏன்னா படிப்படியாக பார்த்திங்கன்னா வந்து பாட அதாவது இந்த நாளிதழ்கள் கூட வந்து இப்போ படிக்கிறது வந்து கம்மியாகிட்டே வருது ஸோ அது மாதிரி விஷயங்களை வந்து நம்ம ஆசிரம் பள்ளி எப்போவுமே வந்து அதுக்கான முக்கியத்துவம் வந்து அதிகமாக கொடுப்போம் அதனால தான் பார்த்திங்கன்னா எல்லா கிளாஸுகளுக்கும் பார்த்திங்கன்னா வந்து நம்ம தமிழ் நியூஸ் பேப்பர் வந்து கொடுத்துட்ருக்குறோம் அது போக வந்து பார்த்திங்கன்னா இப்போ இந்த தமிழ் மன்றம் முத்தமிழ் மன்றம் ஆரம்பிக்கிறது மூலிமா இயல் இசை நாடகம் அப்படின்ற மூன்று தமிழையும் நம்ம குழந்தைகளுக்கு எல்லா நாட்களும் சொல்லி கொடுக்குறதுக்கான ப்ரோக்ராம்ஸ் வந்து நிறைய வந்து சிலபஸ்லேயே வந்து ஃப்ரேம் பண்ணியிருக்கிறோம் ஸோ இப்போது பார்த்திங்கன்னா ஒரு ஒரு நாளுமே வந்து பார்த்திங்கன்னா இதில் குழந்தைகளை வந்து இந்த மன்றத்தில் வந்து சேர்த்துக்குவோம் ஸோ அதில் ஒரு ஒரு கிளாஸுக்கு தகுந்த மாதிரி ஒரு ஒரு விதமான செயல்பாடுகள் வந்து இருக்கும் அதாவது ஒரு நாடகமாகட்டும் பட்டிமன்றமாகட்டும் பேச்சு ஆகட்டும் இந்த மாதிரி வந்து நிறைய போட்டிகள் நடத்தி அதுக்கான பரிசுகள் இந்த வருஷம் போல நடக்கும் ஸோ அதுக்கான தோக்கு விழாவாக இன்றைக்கி நம்ம முத்தமிழ் மன்றம் தோக்கு விழா வந்து இன்றைக்கி பண்ணியிருக்கிறோம் அதுவும் பார்த்திங்கன்னா வந்து முழுக்க முழுக்க தமிழ் மரபுப்படி அதாவது கும்பம் வழக்கு அதை வந்து ஆசீர்வாதம் பண்ணி அதை வந்து ஸ்டார்ட் பண்ணி பரிவட்டம் கட்டி அப்படி தான் வந்து துவங்கிருக்கிறோம் பறை இசை இது ஒயிலாட்டம் கு கம்பாட்டம் இந்த மாதிரி வந்து எல்லா தமிழ் முறைப்படி தான் மற்ற முறைப்படி இங்கே ஆரம்பிச்சிருக்கோம் இது மூலிமா குழந்தைகளுக்கும் அது மாதிரி விஷயங்களை வந்து கற்றுக்க முடியுது அதே சமயத்தில் இது வந்து இன்னும் எல்லா பள்ளிகளையும் இந்த மாதிரி தமிழ் மன்றங்கள் ஆரம்பிச்சணுன்றது எங்களுடைய ஆசையாக இருக்குது ஸோ அதன் முதல் வாய்ப்பாக வந்து நாங்கள் வந்து இதை ஆரம்பிச்சிருக்கிறோம் ஸோ இது வந்து இன்னும் மென்மேலும் வருஷ வருஷம் இன்னும் இதை வந்து கிராண்டா நடத்த விரும்புகிறோம் அதுக்கு மாணவர்களும் பெற்றோர்களும் எல்லாருமே வந்து ஆஸ்வாதிக்கணும்